எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து எடுத்து முடிச்ச பிறகு தான் அந்த பாட்டு எழுத கூப்பிட்டாங்க. படத்தை பார்த்துட்டு தான் பாட்டு எழுதணும். அதுக்கு மேலே நம்ம வந்து நன்றி சொல்ல வேண்டியது இயக்குனர் கார்த்திக் சார் அவர்களுக்கு, இசையமைப்பாளர் பாலசாரங்கன். அவங்க படம் பார்க்க சொல்லும்போது என்ன கேட்டாங்க, படம் எடுத்துட்டோம் சார், ஒரு வாட்டி பார்க்க முடியுமா நாங்கள். அப்போ நான் சொன்னேன், யார் நடித்தது அப்படின்னா ஒரு காளி வெங்கடன் அப்படின்னாங்க. அப்போ அவசியம் பார்க்கலாம். ஏன்னா காளி வெங்கடனோட எல்லா படங்களையும் அவர் இருந்தாவே அந்த படத்துக்கு ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கும். இது வந்து இந்த மேடைக்காக வேண்டி சொல்லலை, எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதுவாக மாறக்கூடிய ஒரு சில கலைஞர்களில் மிக முக்கியமானவர் அவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய விஷயங்கள் வந்து அவரை நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது படம் பார்க்கும் பொழுது பெரிய நான் போய் படம் பார்க்க போகும் பொழுது நான் சொன்னா வேற யாரும் நடிச்சுக்காங்கன்னா எல்லாமே அப்புறம் சொன்னாங்க ரோஸ்லிலேருந்து எல்லாருமே சொல்லும்போது வியாபாரத்துக்கான ஒரு களம் வேணுமே, என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு தான் அந்த படத்தை பார்க்க போனேன். ஆனால் இந்த படம் வேற யாரையுமே தேடலை. அங்கே போனதுக்கு பிறகு இந்த படத்துக்கு இது போதும் அப்படின்னு அந்த படம் ரொம்ப அழுத்தமாக அதில் வந்து சொல்லியிருந்தாங்க. படம் பார்த்துட்டு நான் ரொம்ப ஒரு ரெண்டு நாள் வந்து அந்த யோசனையிலே இருந்தேன். அப்புறம் நிறைய நாங்கள் பேசும்போது சொன்னோம், இல்லை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னோம். அப்படியே தான் ஆரம்பிச்சு அந்த படம் பாட்டு எனக்கு வந்தது. ரொம்ப நாள் கழித்து ஒரு படத்தில் மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில பாடல்கள் எழுதுவதற்கான களம் இதில் அமைஞ்சிச்சு. இப்போ நீங்கள் கேட்டது வந்து ஒரு கமர்ஷியல் சாங்காக இருந்தாலும் அதுவும் இந்த கதைக்கு ரொம்ப தேவையான ஒரு பாட்டு தான் வடிவேல் சார் பாடினது. அதுக்கப்புறம் இப்போ கேட்டிருப்பீங்க தந்தைக்கும் மகளுக்கும் உள்ள பாட்டு. அதுக்கப்புறம் வந்து வாழ்வியலை பற்றியான ஒரு பிலாசபி உள்ளுக்குள்ளே இருக்குது. ஒரு பாரதியார் பாரதிதாசன் பாட்டை ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கதையோட ஒட்டுன பாடல்கள் அமைஞ்ச படமாக இதை நான் பார்க்குறேன். ரெண்டாவது இந்த கதையை பற்றி இயக்குனர் டிஓடி அதை மற்றபடி அவங்களுடைய அந்த குழு பேசுவாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து நிறைய படங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம். அன்னைக்கு நிறைய நமக்கு வாய்ப்புகள் கிடைக்குது. ஓடிடியாக இருக்கட்டும், திரையரங்கமாக இருக்கட்டும், செல்ஃபோனில் இருக்கிற ரீல்ஸ் அல்லது ஷார்ட்ஸ் எது இருந்தாலும் எல்லாமே ஒரு குறும்படம் மாதிரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் ஏன் இதை பற்றி யாருமே யோசிக்கலைன்னு தோணுச்சு எனக்கு. ஏன்னா நம்ம பக்கத்தில் காலை சுத்துற நிழலை பற்றி நம்ம கவலைப்படவே மாட்டோம். எங்கேயோ ஒரு நிழல் கிடைக்குதான்னு தேடி ஓடிக்கிட்டே இருப்போம். நம்ம நிழல் நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும், அதை கவனிக்கிறதே இல்லை. நம்மளுக்கு அந்த நிழலுக்கு ஒரு கதை இருக்கும், அதுக்கு ஒரு வேர்வை இருக்கும், அதுக்கு ஒரு ரணம் இருக்கும். அப்படி பக்கத்துல சிதறி கிடக்கிற எந்த இதுவுமே நம்ம கவனிக்காம, பொதுவாக அது கூட இடையில ஒரு இன்டர்வியூல நான் சொல்லியிருந்தேன், ஆகாயம்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருமே அண்ணாந்து தான் பார்க்குறோம். ஆகாயம் அண்ணாந்து பார்த்தா தெரியாது, இப்படி பார்த்தாவே தெரியும். ஏன்னா நம்மளுடைய பாதத்தோடைய அடிப்பகுதி மட்டும்தான் பூமியில் இருக்குது. நகைக்கண்ணிலிருந்து ஆகாயம் தொடங்குகிறது. ஆகாயத்துலதான் உடம்பே இருக்கு, பூமியோட பாதம் மட்டும்தான் பூமியில இருக்கு. அப்போ ஆகாயம்னா தூரமா இருக்கிற ஆகாயம்னு சொல்லி சொல்லி பழகி போன நமக்கு கதைனாவே கற்பனாவே நம்மளை தாண்டி ஏதோ ஒன்று யோசிக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, நம்மளை சுத்தி பக்கத்துல எக்கச்சக்கமான உணர்வுகள் பொதிந்த கதைகளும் மனிதர்களும் இருக்காங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு கார்த்திக் சாரு. இந்த படத்துல நானும் ஒரு ஒரு ஓரத்துல இருக்கிறது வந்து நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனா எனக்கு மனசுக்கு பிடித்த பாடல்கள் இதுல நிறைய வந்திருக்கு. கேளுங்க, ஆதரவு கொடுங்க. ரொம்ப சின்ன படம், ஆனா ரொம்ப வலிமையான படம், உணர்வுகளை அழகா பதிவு பண்ற படமா இருக்கும். நிச்சயமா உங்களுடைய ஆதரவு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சின்ன படங்கள் வரும். காளி வெங்கடண்ண, உங்க பசிக்கு இன்னும் நிறைய தீனி தேவைப்படுகிறது. திரையுலகம் கொடுக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
Thank you sir. அடுத்ததாக நீங்க பார்த்த விஷுவல்.